ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
மலைகள் மக்களுக்குச் சமாதானத்தை கொடுக்கட்டும். குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும். எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக. ஏழைகளின் பிள்ளைகளை காப்பாராக. அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாள்வார். அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக.
கதிரவன் உள்ளவரையில் அவர் பெயர் நிலைப்பதாக. அவர் மூலம் மனிதர் ஆசி பெற விழைவாராக. எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவரென வாழ்த்துவராக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
இயேசுவில் பிரியமானவர்களே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த தினம்தோறும் ஒரு திருப்பாடலில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடலானது திருப்பாடல் அதிகாரம் 72. இந்த திருப்பாடலில் அந்த தலைப்பை பார்த்தோமானால் சாலமோனின் பாடல், சாலமோனின் புகழுரை என்று இருக்கும். அந்த சாலமோனின் புகழுரை பார்த்தோம் என்றால் இது சாலமோனின் புகழ் அல்ல, மாறாக தந்தை மகனுக்காக பாடியக்கூடிய பாடலானது. அதாவது தாவீது அரசன் தன் மகன் சாலமோனுக்காக இறைவனிடம் பாடிய பாடல் என்று ஆழந்தரமான கருத்து நம்மளுடைய முன்னோர்கள் கூறுவார்கள். பிரியமானவர்களே, இந்த பாடலானது தன்னுடைய மகன் நல்லா இருக்கணும், அவர் ஆட்சி செய்யும் பொழுது எந்த தடையும் இல்லாமல் இருக்கணும் சொல்லி அவர் ஜெபிக்கவில்லை. மாறாக இந்த பகுதி மூன்று பகுதிகளாக பிரித்து நாம் பார்க்கலாம். முதல் பகுதியாக நாம் பார்த்தோம் என்றால், தாவீது அரசன் சாலமன் வாழ்வில் முழுவதும் நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். அதாவது ஜஸ்டிஸ் அண்ட் ரைச்சியஸ், அதுதான் ஒரு நீதிக்கும் உண்மைக்கும் வாழக்கூடிய மகனாக இருக்க வேண்டும் என்று கடவுளிடம் மன்றாடுகிறார். பிரியமானவர்களே, வாழ்க்கையில் நாம் எவ்வாறு வாழ்கிறோம்? சுயநலமாக வாழ்கிறோமா அல்லது எனது என்னுடையது என்று வாழ்வை மாற்றிக்கொள்கிறோமா? நம்மளுடைய தந்தை தாயார் நமது மகன் நல்லா இருக்கணும் என்று சொல்லி மன்றாடுவார்கள். ஆனால் இங்கு தாவீது ஒரு படி மேலேறி என் மகன் நீதி உள்ள மகனாக இருக்க வேண்டும், என் மகன் உண்மையுள்ள மகனாக இருக்க வேண்டும். இங்கு நீதி உண்மை என்றால் என்ன? அதாவது ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய சாயலில் கொண்டுள்ள என் மகன் ஆண்டவருடைய செயல் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் விதமாகவும் ஆண்டவருடைய செயலான இரக்கமும் அன்பும் அது மற்றவர்களுக்கு தரக்கூடிய என் மகனாக இருக்க வேண்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். இரண்டாவது பகுதியாக பார்த்தோம் என்றால், ஆட்சியின் பலன், ஆட்சியின் பலன் சமாதானம். அதாவது அவர் இருக்கும் ஆட்சியில் பல்வேறு ஏற்றங்கள் தாழ்வுகள் இருக்கலாம், பல்வேறு கருத்துகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய ஆட்சிதான் அங்கு இருக்க வேண்டும். என் மகனின் சுயநலம் அங்கு இருக்கக்கூடாது. அதாவது சமாதானத்தின் ஆட்சி, ஆண்டவருடைய ஆட்சி சமாதானத்தின் ஆட்சியாக இருக்க வேண்டும் என்று தாவீது அரசன் தன் மகனையே மையப்படுத்தாமல் ஆண்டவரையே மையப்படுத்தி, என் மகனின் ஆட்சி ஆண்டவரே உம்முடைய ஆட்சியாக இருக்க வேண்டும், உமது சமாதானம் இந்த உலகில் பரவ வேண்டும் என்று தன் மகனுக்காக தாவீது அரசன் கடவுளிடம் மன்றாடுகிறார். மூன்றாவது பகுதி பார்த்தோம் என்றால், இந்த உலகம் முழுவதும் அண்டை நாட்டார் அனைவரும் என் மகன் ஆட்சி செய்ய வேண்டும் என்று படித்தால் தெரியும். ஆனால் அந்த பொருளானது அவ்வாறு இல்லை. மாறாக இந்த உலகம் முழுவதும் ஆண்டவரால் ஆட்சி செய்ய வேண்டும், இது ஆண்டவரின் ஆட்சி என்ற கருத்தினை தாவீது அரசர் இதில் பதிய வைக்கிறார். எனவே பிரியமானவர்களே, உலகம் நம்மை வெறுத்தாலும் உலகம் நம் கையில் இருந்தாலும் அது நம்மளுடையது அல்ல என்று தெல்ல தெளிவாக தாவீதின் மூலம் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். எனவே பிரியமானவர்களை, நமக்கு உள்ள பட்டம், பதவி, பொருள் என்னவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் நமக்கு கொடுத்தது என்ற மனநிலை நமக்கு வேண்டும். ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு ஆண்டவருக்காக மட்டுமே அது மகிமையும் மாட்சி செலுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். எனவே உலகமே தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழந்தோர் அவருக்கு பயன் என்ன என்று மத்தேயுவின் நற்செய்தியில் வாசிக்குவோம். எனவே பிரியமானவர்களே, நம் உலகமே தனதாக்கி கொண்டாலும் நம்மளுடைய ஆன்மா இழந்தால் அதற்கு பயன் ஒன்றுமே இல்லை. எனவே இந்த உலகம் நமதல்ல, இது ஆண்டவரால் கொடுக்கப்பட்டது என்ற மனநிலை நமக்கு வேண்டும். அந்த மனநிலை எப்பொழுது நம்மிடம் இருக்கிறதோ அப்பொழுது சுயநலமாக இல்லாமல் நாம் மற்றவர்களுக்கு உண்மையாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் வாழுவோம். மற்றவர்களின் வாழ்க்கையை குலைக்காமல் மற்றவர்களுக்கு சமாதானத்தின் தரக்கூடிய மகனாக மகளாக இருப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த உலகம் நமது அல்ல, மாறாக இந்த உலகம் நமக்காக கடவுள் கொடுத்தது என்ற மனநிலை நம்மிடம் எப்பொழுது இருக்கிறோமோ அப்பொழுது சாதாரண மனிதர்களாகிய நாம் கடவுளின் பிள்ளைகளாக உயர்த்தப்படுவோம். ஜெபிப்போமா?
எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, இவ்வேளையிலே சிறப்பாக ஆண்டவரே இன்றைய திருப்பாடலின் மூலம் எங்களுக்கு வெளிப்படுத்திய காரியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்வில் சுயநலமாக இல்லாமல் நாங்கள் எங்கள் வாழ்வில் உண்மையாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் வாழ எங்களுக்கு வரம் தாரும். நாங்கள் மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய மகனாக மகளாக திகழ எங்களுக்கு அருள் புரியும். ஆண்டவரே, பல சூழ்நிலையில் நாங்கள் சுயநலமாக இருந்திருக்கிறோம், மற்றவர்கள் வாழ்க்கையில் குலைப்பதற்கு காரணமாக இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னித்து ஒரு சமாதானத்தின் கருவியாக மாற்றும். அன்று பிரான்சிஸ் அசிசி இந்த உலகத்தில் எவ்வாறு சமாதானத்தின் கருவியாக இருந்தாரோ அதே போல எங்களையும் உமது சமாதானத்தின் கருவியாக மாற்றி எங்களை உமதாக்கிக் கொள்ளும். ஆமேன்.